கனவு நிறைவேறியது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற RM Jain அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை நெகிழ்ச்சி பேட்டி. திருவள்ளூர் நகராட்சி RM Jain அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி அ. மா. செ. செல்வி அவர்களுக்கு 2025 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு நல் ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி பாராட்டியது. மேலும் நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் திருமதி செல்வி அவர்கள் தெரிவிக்கையில், திருவள்ளூர் நகராட்சி அருகே உள்ள RM Jain அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 2018 ஆண்டு முதல் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய பணிக்காலத்தில் பள்ளியில் சேர்க்கையை அதிகப்படுத்தி மாணவர்கள் தேர்ச்சி விகிதத்தையும் அதிகப்படுத்தியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கு தேவையான பல்வேறு திட்டங்களை அரசு மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் புதிய கட்டிட வசதி, நவீன கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி வந்துள்ளேன். கல்வியில் பின்தங்கிய மாணவர் மாணவிகளுக்கு கல்வியில் தொடர்ந்து படிக்கும் வகையில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததுடன் இடைநிற்றல் இல்லாமல் பள்ளியில் மாணவர்களின் வருகையை உறுதி செய்துள்ளேன். இது போன்ற பல்வேறு பணிகளை செய்ததன் காரணமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை 2025 ஆண்டு தமிழக அரசு எனக்கு வழங்கியுள்ளது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்காக என்னுடன் பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதினை துணை முதல்வரின் கரங்களால் பெற்றது மிகவும் மகிழ்ச்சி. இந்த விருது மேலும் எனது பணியை சிறப்பாக தொடர நல் வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இந்த ஆண்டு எனது பள்ளியில் பயிலும் மாணவிகள் 100% தேர்ச்சி பெறுவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன்.
வணக்கம். நான் RM Jain அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 2018 முதல் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய காலத்தில் நான் பள்ளியிலே சேர்க்கையினை மிகவும் அதிக அளவில் கூட்டி வைத்திருக்கிறேன். இரண்டாவதாக ரிசல்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கிறேன். மாணவிகளுக்கு தேவையான தளவாடங்கள் நிறையா NGOs மூலமாக பிள்ளைகளுக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். மேலும் கழிப்பறை வசதி, கட்டிட வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் என்னுடைய காலத்தில் மாணவர்களுக்கு கிடைக்கும்படியாக நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். மிகவும் கல்வியில் பின்தங்கிய மாணவர்களை கல்வியில் தொடரும்படியான வாய்ப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். மேலும் இடைநிற்றலை தவிர்ப்பதற்கான முயற்சிகளையும் பெருமளவில் எடுத்திருக்கிறோம். உயர்கல்வி படிப்பதற்கும் அனைத்து மாணவர்களும் தொடர்ந்து படிப்பதற்குமான ஏற்பாடுகளையும் நிறைய நாங்கள் மாணவர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இன்னும் நிறைய கல்வி பணிகளை நாங்கள் செய்ததினால் தமிழக அரசு எங்கள் பள்ளியை பாராட்டி எனக்கு ராதாகிருஷ்ணன் அவார்டு கொடுத்திருக்கிறது. இதற்காக நான் தமிழக அரசுக்கு மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். இது எனக்கு மிகவும் ஒரு கனவாக இருந்தது. இப்போ அது நனவாக எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது, மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இதற்காக உழைத்த என் மாணவ செல்வங்களுக்கும் என் ஆசிரியர்களுக்கும் நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே கடந்த ஆண்டு சிறந்த தலைமை பண்புக்கான தலைமைத்துவ விருதை நான் எஜுகேஷன் மினிஸ்டர் கையில் வாங்கியிருக்கிறேன். அதுவும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்பொழுது இந்த ராதாகிருஷ்ணன் அவார்டு நம் துணை முதலமைச்சர் கையில் வாங்குவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அனைத்து ஆசிரியர்களும் இது போன்ற விருதினை வாங்கி தங்கள் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இது மிகவும் ஒரு ஊக்கமாக இருக்கிறது. என்னுடைய பணி இன்னும் சிறப்பாக அமைவதற்கு இது எனக்கு ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கிறது. என்னுடைய கல்வி பணி தொடர்ந்து இன்னும் சிறப்பாக முன்னேறுவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் என்னால் எவ்வளோ செய்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ நான் செய்து கொடுத்துட்ருக்கிறேன். அனைவருக்கும் படிப்பதற்கான சூழ்நிலையை, ஏற்ற சூழ்நிலையை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இந்த வருடம் என் மாணவிகள் 100% தேர்ச்சியை ஏற்றுவதற்கு எங்களால் எவ்வளவு உதவிகள் மாணவர்கள் செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் நாங்கள் செய்து அந்த இலக்கை எட்டுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பினை கொடுத்த அந்த தமிழக அரசுக்கும் மற்றும் அனைவருக்கும் நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.